பிரேம்நாத் சார் வந்து சேலம் மாவட்டம் வேங்காம்பட்டி இருபத்தஞ்சி வருஷமா ஊராட்சி மன்ற தலைவராக பேரூராட்சி பேரூராட்சி வந்து சிவச்சியாக வந்து இருவது பேசுகிறார் இப்போ இந்த மீனில் தான் வந்து சேர்மனாக இருக்கார் மக்கள் சேவை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கலைத்துறையில் வந்து அவர் ஈடுபாடு உண்டு ரொம்ப ஒரு கலைத்துறை மேலே ஒரு நேசிக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலைஞர் நாடகங்கள் இப்போது சினிமாவில் வந்து கலை பிடிச்சிருக்காரு நிறைய படங்கள்ல இப்ப படிச்சிட்டு இருக்காரு ஸோ சார் வந்து என்னது வணக்கம் நானு மல்லூர் சேலம் மாவட்டம் மல்லூர் சேர்மனு இப்ப சர்க்கார் படத்துல வந்து விஜய் படத்துல வந்து விவசாய ஐயனாரா தேனி தொகுதியில வந்து போல எம்எல்ஏ யார் முக்கியமான அந்த விவசாய அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில முக்கியமான நபரை தேர்ந்தெடுக்கிறாரு இல்லையா அந்த இதில் வந்து விவசாய ஐயனாரா ஃபர்ஸ்ட்டு அறிவுபடுத்திவிட்டார் முருகன் அதுக்கு அடுத்தது வந்து கரா படத்தில் வந்து ஒரு தாதா கேரக்டர் நான் வச்சிருக்கிறேன் அப்புறம் இப்போ தெலுங்கில் வந்து தெலுங்குல தலைன்னு அம்மா ராஜசேகர் கேரக்டர்ல தலை படம் வந்து இப்போ ஓடிட்டுருக்கு நல்லா சூப்பர் கிட்டா ஓடிட்டுருக்கு பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆணுச்சு இப்போ தமிழ்நாட்டில் சென்சார் இருக்கிறதுக்கு இப்போ ரிலீஸ் ஆயிருந்த வாரத்தில் வெட்டு வெட்டு இங்கே தமிழ்நாட்டில் இப்போ அடுத்தது வந்து நொடிக்கு நொடின்னு அந்த படத்துலேயும் நடிச்சிட்டுருக்குறேன் அது இல்லாமல் ரெண்டு படம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தி ட்ராக்கன் அதனுடைய டைரக்டர் பார்த்திபன் அந்த படத்தினுடைய டைரக்டர் லில்லி புட்டுன்னு ஒரு படம் அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படம் அதாவது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அந்த லில்லி புட்டு எப்படி உருவானுச்சு இப்போ இந்தியாவிலேயே ஒரு மிக மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகிட்ட அந்த லில்லி புட்டு கட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி அந்த கதை எழுதி முடிஞ்சிருச்சு அது மேன் இண்டியாவில் வந்து அந்த ரெடி ஆகிட்டுருந்து அடுத்த ஒரு மூணு மாதத்தில் ஷூட்டிங் போயிடுவோம் அது ஒரு பெரிய ஒரு திருப்புனே ஏற்படுத்தும் அந்த டெல்லி புக்ன்ற அந்த படம் பெரிய ஆர்டிஸ்ட் தான் போட்டு இப்போ பேச்சுவார்த்தை இருக்கிறோம் அந்த மிருகம் வந்து உலகத்திலே வந்து யார்கிட்டையும் இல்லை ஆனா வந்து இப்போ வந்து இந்தியாவில வந்து ஒரு மனிதர்கள் இருக்குது ஒரு அரசியல்வாதி கையில இருக்கு ஒரு அரசியல்வாதி கையில அது இருக்குது தான் அவர் வந்து வச்சுக்கிட்டு இப்போ இது பண்றாரு அப்படி வந்து ஒரு அது ஒரு ஒரு கமர்ஷியல் மாதிரி ஒரு படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா அந்த கதையை பண்ணிட்டு இருக்கோம் இப்ப பாம்பேல நம்ம கதை டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு பேன் இண்டியா தான் பண்றோம் மிகப்பெரிய பட்ஜெட்ல அந்த படம் அஞ்சு லாங்குவேஜ் அஞ்சு லாங்குவேஜ் அஞ்சு லாங்குவேஜ்ல அஞ்சு ஹீரோ மிகப்பெரிய ஒரு இது பண்றோம் ரெண்டு படம் நம்ம தயார் கோயமன் மூவிஸ்ல தயார் பண்ணிட்டு இருக்கோம் அது லில்லி லில்லி புட்டுன்றது இவ்வளவு பெரிய ஒரு மிருகம் மிருகம் இல்ல அது ஒரு அது ஒரு ஒரு ஜாதகம் இருக்கும் அது மலை பிரதேசத்தில் இருக்கும் அந்த இது அது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால அந்த இதை நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்கோம் அதனுடைய அதனுடைய சாராம்சம் பூரா டைரக்டர் இருக்கு ஆஹ் உள்ள மனிதன் இல்ல சும்மா ஒன்னு ஒரு தான் இருக்கும்

அது வந்து இங்கெல்லாம் பெரிய பெரிய மலை பிரதேசம்ல ஒரு அபூர்வமான உரிதான் இருக்கு அது ஒருத்தர் வச்சு ஒரு பூஜை போட்டு வச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான் சொல்றது அது நம்ம சொல்றாங்க அந்த மையமா வச்சு மொத்தத்தில் ஒரு மலை பிரதேசல இருக்கிற ஒரு அந்த வகை மிருகத்தை வச்சு இந்த படத்தை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் பண்ணிட்டோம் இது நடிகர் நடிகை இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு பாம்பே இருக்காரு டைரக்டர் நீங்க அவர் தெரியாதுன்னு தான் வந்திருப்பாரு ஏன்னா அவருடைய இதுதான் பூரா அவருக்கு தான் தெரியும் அது கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா அந்த கதையை எழுதி ஒரு இது பண்ணி வச்சிருந்தார் அவதார் அவதார் கரா கராபடத்தினுடைய டைரக்டர் அவதார் சங்கர் சார் நாங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் எங்க ஊருக்கு ஆர்டிஸ்ட் மெயின் ஆர்டிஸ்ட் கூட்டிட்டு போவோம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட்டிட்டு போய் அங்கே சேலம் மல்லூர்ல வந்து கலை நிகழ்ச்சி நடத்தோம் நாடகம் கலை நிகழ்ச்சி மிகப்பெரிய ஏதாவது ஒரு சார்தான் கூட்டிகிட்டு வருவார் பெரிய ஆர்டிஸ்ட் லட்சுமி மேனன் தேவயானி சர்த்குமார் பொண்ணு வருஷம் ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய பெரிய ஆர்ட்டிஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் ஒரு கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் கொண்டு போய் என் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி நான் நிகழ்ச்சி நடத்துவோம் ஹீரோ சொல்லுங்கள் சார் வணக்கம்

நம்ம தமிழ் சினிமாக்கும் யூஸ் பண்ணலாம் ஹாலிவுட்டில் இருக்கிற டைட்டில் வந்து ரைட்ஸ் வாங்கி பண்ணணுன்னு அவசியம் இல்லை நம்ம தமிழ் சினிமாவில் அந்த டைட்டில் யூஸ் பண்ணலாம் இந்த கதைக்கு அந்த டைட்டில் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய அந்த விஷயம் கிடையாது இது வந்து ஒரு டார்க் காமெடி சப்ஜெக்ட் தான் இதில் வந்து டிராகன் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது ஒரு ட்ராகன் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது ஸோ அதில் வந்து ஹீரோ எப்படி ஃபைனலாக ஜாயின் ஆகன்றது தான் என்டர் தி டிராகன் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேன் இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் காமெடி

பாம்பேவடிக்கும் நடிகர் ராஜா பேசுறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த பிரஸ்மெண்ட் மூலயமா நல்லா அடிச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார் வந்து எனக்கு ஒரு பதினெட்டு வருஷமா எனக்கு பாருங்க நான் சந்தனக்காடு வீரப்பனா வந்து மக்கள் தொலைக்காட்சி வந்தது அதுக்கப்புறமா அந்த வீரப்பன் நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு விழாவில் போது சாரோட அறிமுகம் கழிச்சு சேலம் போனேன் அங்கேருந்து சாரோட அறிமுகம் நடந்து அப்பவே ஒரு படம் மட்டும் இருந்தாங்க அப்போ அந்த ஷூட்டுக்கு நான் போயிருந்தேன் தொடர்ந்து சாரோட நல்ல நட்பு எனக்கு கிடைச்சிட்டு இப்போ வந்து என்டர்தி தாகன் அப்படிங்கிற ஒரு புது படம் வந்து பண்ணுறாங்க அதை சார் வந்து மெயின் ரோல் பண்ணுறாங்க அது அப்படியே கில்லியில் வந்து பிரகாஷ் ஆக சார் இருக்காங்க அது கூட பண்ணுன்னு சொன்னாங்க சார் விருப்பமாக வந்து கூட நடிக்கிறேன் அந்த சந்தோஷம் பல காலம் பல ஆண்டு காலமாகவே நீங்கள் சினிமாவில் இருக்கீங்க ஆனால் மலையாளம் கன்னட வழியை போகிற பதிப்பான் எல்லா மொழியையும் எது கூப்பிட்றாங்களோ போய் ஒர்க் பண்ணிட்டு வரேன் இது ஃபுல்லாக ஒரு கைட் பண்ணி நான் கரெக்டாக ட்ராவல் பண்ணுறேன் என்னோடய சைடு நான் அந்த மொழி கூடும்போது அங்க போயிடலாம் இதை விட்டுடுறேன் இங்க கூடும் போது இங்கே இருப்பேன் அங்கே கூகும்போது விடுறேன் அந்த டேட்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகவும் இருக்கிறேன் சரி வந்து டவுன் சிக்ஸ் மொழி அவ்வளோ சரியாக மலையாளம் கூட விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாது நான் தெரிஞ்சிருக்கேன் லைஃப்ல உடனே அடுத்தடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சூழ்நிலை பார்ப்போம் அவங்க நிறைய ஆர்டிஸ்டை பார்ப்பாங்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் ஆர்டிஸ்டோட கேரக்டர் பார்ப்பாங்க இப்போ என்னை பார்க்கும்போது யாருக்கும் பெரிய சிரமமா தொந்தரவு நான் கொடுக்க மாட்டேன் அதனால ஓட்டம் பார்க்கும்போது நான் யாரையும் போய் கேட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணல ஒவ்வொரு ஆபீஸும் போய் பார்க்கணும் இல்லையா எனக்கு ஆபீஸும் நிறைய தெரியுது இல்லை ஒரு இடம் ரெண்டு இடம் போவேன் அப்புறம் கண்டிப்பா நான் எங்கேயும் போறது இல்லை அந்த ஷூட் போயிடும் போது நமக்கு அந்த டேட்ஸ் யாராவது மெயினா பார்த்தாங்கன்னா அது பிடிச்சது இல்லை அப்படி நான் யாரையும் நிறுத்தியாம வச்சிருக்கேன் அது ஒரு பெரிய மைனஸ் தான் மிஸ் ஆயிட்டு இந்த படமா ரெண்டாயிரத்தி ட்ராக் ஷூட்டிங் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் செகண்ட் ஷெடியூல் ஆக்சுவலாக ஹீரோ வந்து வெற்றி பண்ணுறாரு எட்டு தொட்டக்கல் சரிங்களா வெற்றி தான் ஹீரோ லீட் பண்ணுறாரு டிஎம் கார்த்திக் சார் அப்புறம் ஆதித்யா கத்தில் அப்புறம் பேக்ஸ்டர் ராகுல் ஸ்ருதி பெரியசாமி ஒரு ஆர்டிஸ்ட் கஞ்சாகர் பண்ண ஒரு பதிமூணு பன்னெண்டு லீட் ஆர்டிஸ்ட் இருக்கார் மெயின் ஆர்ட்டிஸ்ட் ஸூண்ட்டு ஒரு பெரிய ஆக்டர் ஒரு கேமியோ பண்ணுறார் அது சஸ்பென்ஸ் லாஸ்ட்டில் தான் நாங்கள் ரீலே பண்ணி கேமராமேன் வந்து ஜிப்சி படத்தோட கேமராமேன் பாலா ரோசை பண்ணுறார் மியூசிக் தியேட்டர் வந்து இண்டிபிரெட் மியூசிக் தியேட்டர் பார்த்தா சிக்கன் சிலிகரன் சொல்லிட்டு ஆர்டர் எக்டர் மைக்கேல் ராஜ் யானை சினம் கொம்பு வச்ச சிங்கம்லாம் முத்ரா சாருடா சரி இல்ல எக்ஸ்டீரியர் பிளஸ் இன்டீரியர் தான் சார் एक्चुअली இது ஒரு 80% ஒரு ஹாஸ்பிடல் நடக்குற மாதிரி தான் இருக்கு சார் ஆ ஸ்கிரிப்ட் போட் வர்க்கனா உங்களுக்கு தமிழ்நாடு கர்நாடகா border மாதிரி சோ நாங்க சேலம் தான் லேண்ட்மார்க் சாய்ஸ் பண்ணிருக்கோம் சேலம்ல தான் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் பண்ணிருக்கோம் செகண்ட் ஷெட்யூல் ஓகே தான் ஒரு நைட்ல நடக்குறது அது ஒரு ஈவினிங் 6 க்கு ஸ்டார்ட் ஆகி अर्ली மார்னிங் 6 ல முடிற மாதிரி தான் கதை இது லைவ் காமெடி டார்க் காமெடி சின்ன சின்ன மெசேஜஸ் சொல்லியிருப்போம் ரொம்ப ஸ்பூன் ஃபீட்டிங்காக இருக்காது மெசேஜஸ் ஒரு பொக்கில் தூவி விட்டு போகிறது தான் ஏன்னா ரொம்ப ஸ்பூன் ஃபீட் பண்ணாலும் அது கிரிஞ்சாயிடும் அதனால என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் இது ஒரு தேட்ரிக்கல் மூவி தான் இருக்கும் வரும்போது ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் ரொம்ப மெசேஜஸ் அது இதெல்லாம் இல்லாமல் ஜாலியான படம் பாரு உங்களை எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுன்றத நம்புகிறேன் அரசியல யாரு ந ஒண்ணுமே பண்ண முடியல அதனால அவர்கிட்டதான் இருக்கு மேல சொல்லக்கூடாது இல்லாத அது சரியா இருக்காது இல்லையா

சரி சார் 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 அதெறேலா இது வந்து அதுல டைரக்டர் நான் வக்க தகிர சார் நீங்க எல்லா டீடைல்ஸ் கேட்டுங்க அவට எல்லாமே இருக்கு எல்லா கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் ஃபுல்ரா அவங்க சொல்றாரா சொல்வாரே அவர் கிட்ட அவர் சொல்வாரே சொல்லிராரே நான் கிஸா சார் சரிங்க சார் சார்

எல்லாத்தையும் இது பண்ணலாம் அது நம்ம சொல்ல அப்படியே இருக்கலாம் படம் நம்ம எடுக்கிறோம் நம்ம அது சொல்லக்கூடாதுல்ல சார் நீங்க ஏதாவது ஒண்ணு ரெண்டா போட்டு எங்களுக்கு எங்களுக்கு அதை பத்தியெல்லாம் ஒண்ணு கவலை இல்லை அது நாங்கள் சந்திக்கலாம் அதை பிரச்சனை இல்லை சார் இல்லை சார் நான் சுயேச்சா தான் இருபத்தஞ்சு வருஷமா சேர்மனா இருக்கிறேன் எங்க ஒய்ஃபு இதாக இருக்காங்க இப்போ நாங்கள் வந்து சுயேட்சா ஜெயிச்சுட்டு வந்து வருஷமா இப்போ நம்ம பேரட்சி தலைவராக இருக்க சேர்மனா இருக்க

அதுலயே நான் இருபது அஞ்சாவது முறை இப்ப சேர்மனா இருக்க நான் அதை பத்திலாம் கவலை வரட்டு சார் வருமானம் நான் நான் வாங்க மாட்டேன் சார் சார் நான் வரும் வருமானம் சார் நானும் வந்து காசு வாங்க மாட்டேன் சார் நீ ஒன்னும் இல்லை உங்க பத்திரிகையாரங்க யாராவது இருந்தாங்கன்னா சேலத்துல யாரு என்னை பத்தி மல்லூர் மல்லூர் டவுன் பஞ்சாயத்துல சேர்மேன் வேங்கை ஐனார் என்னான்னு கேளுங்க சொல்லுவாங்க நான் வந்து யாரையும் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்க மாட்டேன் அஞ்சரை மணிக்கு ஆபீஸ்க்கு வந்துருவேன் எல்லாமே டெத் சரிட்டு ப்ளூ ப்ரெண்ட்டு தண்ணி கனெக்ஷன் எல்லாமே ஃப்ரீ சார் யாரோ ஒருத்தர் வந்து அங்கே அங்கே இந்த பணம் அங்கே ஐநாறு கொடுத்து இந்த நான் பண்ணிட்டு இருந்ததுன்னு சொன்னாங்கன்னா நான் அதே இடத்துல ராஜிட மாட்டேன் தாராளம் சரி உறுதியாக சார் இங்கேயே எப்பயோ கூட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன் ஒன்றும் பிரச்சனை